இந்த கிராம சபை கூட்டத்தில் நமக்கு அரசாங்கம் ஒரு மூன்று பணிகளை, தேவையான பணிகளை, அதுக்காக பெரிய பெரிய பாலமோ பெரிய சாலையெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு இரண்டு லட்சம் மூன்று லட்சம் செலவில். ஆகவே இந்த கூட்டத்தில் மூன்று ஒர்க்கு நம்ம வந்து எடுக்கணும். ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அதிகபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ஒவ்வொரு ஊராட்சியும் இந்த மாதிரி எடுத்து உடனடியாக செயல்படுத்தணும்னு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூறியதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் இங்கே வந்திருக்காங்க. இந்த கணக்கெண்ணின் அடிப்படையில் நம்ம இன்னைக்கு பணிகளை தேர்வு செய்து நீங்கள் கொடுக்கணும். ஊராட்சி செயலர் அத்தியாவசிய பணி ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் ரூபாய்க்குள்ள செய்கிற வேலை, ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் ரூபாய்க்குள்ள செய்ய வேலையாக இருக்கணும், தேவையான வேலையாக இருக்கணும். அந்த மூன்று பணிகளை நீங்கள் தேர்வு செய்வதற்கு தீர்மானம் ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்துள்ள நமது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் இந்த கிராம சபை கூட்டத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும்.
பொதுமக்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் அனைத்து உள்ளூர் பிரமுகர்கள் அனைவரையும் அரசு அலுவலர்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிராம சபை வந்து ரெண்டு பத்தில் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. சில நிர்வாக காரணங்களால ரெண்டு பத்து அன்னைக்கு, ஏன்னா அன்னைக்கு வந்து நம்மளுடைய மிகப்பெரிய தமிழர்களுடைய திருவிழா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைலாம் இருந்ததுனால அன்றைய டேட்டில் மக்கள் வந்து பங்கேற்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் வேறு தேதியில் மாறி எப்பொழுதும் வழக்கமாக அக்டோபர் ரெண்டில் தான் நடைபெறும். இந்த ஆல்டர்னேட் டேட்டை கொடுத்து இன்றைக்கி அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு ஊர் பொதுமக்கள் கூடி தங்களுடைய அவசிய அத்தியா உங்களுக்கு எதுவும் இப்போ மிக மிக முக்கியமான அத்தியாவசியமான தேவைகள் அது இருந்துச்சுன்னா அது இருக்கும். அதை உங்களுடைய ஊராட்சியினுடைய செயலர்கிட்ட சொல்லி முக்கியமான பணிகளை நிறைவேற்றி தருமாறு நீங்கள் கேட்டு கோரிக்கை.
வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாபநாசம் ஒன்றியத்தில் நமது கபிஸ்தலம் ஊராட்சியில் எனக்கு வாய்ப்பளித்து பேச வாய்ப்பளித்த கிராம சபை வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கும், வட்டார வளர்ச்சி கிராம ஊராட்சி அலுவலர்களுக்கும், மாவட்ட திட்டக்குழு திட்டக்குழு அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய பிரமுகர்களை கிராம கோரிக்கைகள் நம்முடைய அதிகாரிகள் சொல்லிட்டு சின்ன சின்ன ஒர்க்கு ஏதாவது இருந்ததுன்னா உடனே சொல்லுங்கள், அதையும் உடனடியாக நிறைவேற்றி விடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருங்க.
அதே மாதிரி இங்கே இருக்கின்ற மகளிர் குழுக்கள்லாம் இந்த அரசு பல சலுகைகள் செய்திருக்கிறது. மேக்ஸிமம் அந்த மகளிர் அதை பயன்படுத்தணும்.
சைன் பண்ணுங்க, பண்ணுங்க சார். பண்ணலாம்.
அப்படியே அப்படியே ஒரு கோரிக்கை சொல்லுங்க. கலெக்டரேட்லேருந்து வந்திருக்காங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க.